நான் இங்கேயே உட்கார்றேன் சார். அம்மா சொல்றாங்க பரவாயில்ல என் பொண்ணு தப்பிச்சு என்ன விட்டுருமா அப்படின்றாங்க. அப்ப நான் யாரு? வேலையை பார்க்க முடியல. என் வேலையை போச்சு.
அவன் மென்டல் தான் நாங்கள் விட்டு வந்தோம் அவளை. அவன்
அவனை கொன்னாதான் நீங்க போடுவீங்களா கம்ப்ளைண்ட்?
பைத்தியக்காரி அவ. எல்லாரையும் இப்படிதான் பண்ணுவான்.
சிசிடிவி கேமராவும் உடைங்க.
வாழ்க்கை வாழ விடாம எல்லாரையும் கெடுத்துட்டு இருக்கான்.
என் பேர் திவ்ய பாரதி சார். எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. 9/5/2021 எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் பண்ணது பேர் வந்து இஸ்மைல். ஆனால் அவன் வந்து முஸ்லீம்னே சொல்லாமல் பொய்யா ஹிந்துன்னு சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறமா நிறைய பொண்ணுங்களோட தொடர்பு. நான் கண்டுபிடிச்சி கேட்கும் போதெல்லாம் இவன் பிரச்சனை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அவ 2-3 நாள் வெளியே போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவான். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, வெளியே வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு விழுப்புரம் போகிறேன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி போனான். போன டைமில் ரிட்டர்ன் வந்து பார்த்தா ஒரு பொண்ணோட வந்து நிற்கிறான். கேட்டால் நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு காட்டுறான். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான் இங்கே. அந்த பொண்ணோட வீட்டிலேருந்து அந்த பொண்ணை சேஃப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ என் வாழ்க்கை இவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன், வில்லிவாக்கம் போய் எடுக்கிறேன் எடுக்கிறேன்றாங்க. வில்லிவாக்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு போலீஸ் போட்டு கூட அனுப்ப மாட்டாங்க. என்னதான் இண்டிபெண்டன்ஸ் டே ஆனால் கூட ஒரு போலீஸ் சப்போர்ட் இருக்க மாட்டாங்களா ஸ்டேஷனில்? இவ்வளோ பெரிய சிட்டியில் 2 போலீஸ் வர மாட்டாங்களா சார் ஒரு அக்யூஸ்டை கூப்பிட்டு போகிறதுக்கு? இதே அவன் கொலை பண்ணால் மட்டும்தான் அவங்களால பண்ண முடியுமா? என் வாழ்க்கை போய் இன்னைக்கு நிற்கிதே, யாரும் வந்து என்ன பண்ண சொல்ல போறீங்க? அந்த பொண்ணு வாழ்க்கையை மட்டும் சேவ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வயசு பொண்ணா. அப்போ எனக்கும் 25 வயசு தான் ஆகுது. அப்போ நான் வயசு பொண்ணு இல்லையா? எனக்கு வாழ்க்கை இல்லையா? இந்த மாதிரி ஏமா என்ன பண்ண போறீங்க நீங்க? லவ் ஜிஹாத்ல பிடிச்சி உள்ள போடுங்க சார் அவனை. நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் சார் இந்த மாதிரி வச்சேன்னா கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்கும் இவங்கிட்ட. காலையில 9 மணிலேருந்து நான் ஸ்டேஷன்ல இருக்கேன். இங்க 10 தண்ணி போடல என் வாயில. அவங்க என்னமோ பெரிய ராஜ மரியாதை மாதிரி உட்கார வச்சுட்டு இருக்காங்க உள்ள. கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிச்சிருவேன் அப்படின்றாரு இன்ஸ்பெக்டர் அசால்ட்டா.
இல்லைம்மா, இப்போ உங்களை எப்படி அவர் அறிமுகமானார்? எப்படி கல்யாணம் பண்ணீங்க அவரை நீங்கள்?
சார் ஆக்சுவலி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சார். அவர் நல்லா தான் வீட்டுக்கு பேசினாங்க, போனாங்க, வந்தாங்க. அந்த டைமில் ஒர்க் பண்ணிருக்கும்போது அவர் ஏதோ எங்கேயோ போய் ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி பேசும்போது என்னை அக்கௌண்டன்ட் வேலைக்காக என்னை கேட்டிருந்தாங்க. நான் அக்கௌண்டன்ட் வேலைக்கு நான் அப்போ தான் படித்து முடித்தேன், பிகாம் முடிச்சிருக்கேன் நான். சரி அக்கௌண்டன்ட் வேலைக்கு தானேன்னு சொல்லிட்டு நானும் ஜாயின் பண்ணேன். அக்கௌண்டன்ட் வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இஸ்மாயில் பாஷா அவங்க பேர் அவங்க அப்பா பேர் அன்பர்.
ஆ
அவங்க ஃபேமிலியே இப்போ ப்ராப்பர் முஸ்லீம் ஃபேமிலி தான், கன்வெர்டட்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ.
ஆனால் இப்போ அவங்க சைடில் இருந்து கேட்டதுக்கு நீ என்ன வேணா பண்ணிக்கோங்க பையனை, நாங்கள் வர மாட்டோம், இது திருந்தாதுன்னு அவங்க ஒதுங்கிட்டாங்க.
2021 கல்யாணம் பண்ணேன். அவளை வந்து அவ என்னோட ஒர்க்கில் ஒர்க் பண்ணும்போது நான் கல்யாணம் பண்ணேன். அவளோட செயலை எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதனால நான் விலகி வந்துட்டேன். விலகி வந்து நான் பண்ணிட்டேன்.
அதனால் இப்போ வந்து என்னோடய வேலை செய்கிற இடத்துல அங்கே வேலை செய்கிற பசங்களை எல்லாரையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ரொம்ப அவமானப்பட்டா. வாழ்க்கை பிடிக்கலன்னு நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வெளில வந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் வேறு கல்யாணம் பண்ணிட்டேன். வேறு கல்யாணம் பண்ணாலும் இப்போ அந்த பொண்ணை தான் உள்ளே இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. கல்யாணம் பண்ணாலும் நான் இப்போ வந்துட்டேன். கல்யாணம் பண்ணி வந்தாலும் இப்போ அவன் வந்து மறைச்சிட்டு இருக்கா. இப்போ என்னோட புருஷன் எனக்கு வேணும் என்ன வேணும்னு சொல்லி கேட்டுருக்கா. நான் அவ கூட வாழ விருப்பம் இல்லை.
டைவர்ஸ் வாங்கிட்டீங்களா அப்புறம்?
டைவர்ஸ் கொடுக்கல, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம், அவங்க அம்மா அப்பா எல்லாமே பார்த்தீங்கன்னா பேய் ஓட்டுறவங்க, பேய் பிசாசி ஓட்டுறவங்க. அவங்களோட யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணாலும் எல்லாமே பேய் வீடியோ தான் இருக்கும். அந்த பேய் ஓட்டுறது, மந்திரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. சூனியம் வைக்கிற ஆள் அவங்க. அதனால தான் அந்த குடும்பத்தை விட்டு நான் வெளில வந்தேன். வெளில வந்து 3 வருஷம் ஆகுது, கரெக்டாக 3 வருஷம் ஆகுது. இன்னையோட ஆகுது. ஆனால் என்கிட்ட காசு மட்டும் தான் மாதம் மாதம் காசு மட்டும் தான் கேட்பேன். அதனால் நான் பண்ணி கொடுத்துருவேன், வேறு எதுவும் பண்ண மாட்டேன். அவள் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். அவள் இப்படி தான் அவள் கேரக்டரு.
நீங்க லீகலா டைவர்ஸ் வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்றது சட்டப்படி தப்பு தானே?
தப்பு தான், சட்டப்படி தப்பு தான். ஆனால் அவள் பண்ண ஒவ்வொரு விஷயம் தான் நான் இப்படி பண்ணுறேன்.
இல்ல, சட்டம் என்ன சொல்லுதோ அதை தானே பார்ப்பாங்க.
இல்லை சார், நீங்கள் வந்து முஸ்லீம்ன்ட்டு பேரையே வந்து மாற்றி.
அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் என்னை கல்யாணம் பண்ணான். எல்லா விஷயம் தெரிஞ்சு, அதுவும் நாளைக்கு லாக்டவுன்னா இன்றைக்கி கல்யாணம் நடந்தது, அதுதான் பண்ணான். அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா அவங்களோட அண்ணன், வேறு யாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்னை கூப்பிடல கல்யாணத்துக்கு. கோயிலில் நீ தாலி கட்டுற நான் குடிச்சிட்டுமான்னு சொல்லிட்டா. அந்த டைமில் எதுவும் பண்ணாலும் அவங்க அம்மா வந்து நின்று வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அடுத்த நாளே பண்ணாங்க, ஒரே நாளில் கல்யாணம் நடத்துனாங்க. பண்ணுனா அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி இன்னி வரைக்கும் எங்களுக்குள்ள ஒரு தொடர்பு கூட இல்லை, ஒன்றா இருந்ததில்லை. 4 வருஷம் ஆகுது இது வரைக்கும்.
குழந்தை இருக்கா?
இல்லை, அதுதான் ஒன்றா இருந்ததில்லை, 4 வருஷம் ஒன்றா இருந்ததில்லை. அவள் பண்ணதுனால தான் நான் விலகி போனேன். அவங்க அம்மாவும் அவ்வளோ தான் பண்ணுறாங்க, அதனால் விலகி போனேன். இப்போ நான் என் வாழ்க்கை வாழணும்னு தான் நான் விலகி வந்தேன். அவள் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் விலகினேன்.
இல்ல இப்ப.